நீங்கள் ஞானம் அடையும் பொழுதோ இருப்புணர்வை அறிவீர்கள். நீங்கள் சமாதி அடையும் போது இருப்புணர்வை உணர்வீர்கள். இந்த இருப்புணர்வு மொத்த மெய்மையில் இருந்து உங்களுடைய அளவிற்கு உரியது. அதை நீங்கள் உணர்வதால் மெய் உணர்வு என்று கூறிக்கொள்ளலாமே தவிர அது மெய்மை உணர்வு அல்ல. மெய்மை உணர்வை உணர்வதற்கு ஒருவராலும் முடியாது மட்டுமல்ல, வாய்ப்பே இல்லை என்பதுதான் கசக்கும் உண்மை. கடலில் வாழும் மீன் போன்ற உயிரினங்களால் கடலை அதனுடைய அளவிற்கேற்றபடி மட்டுமே உணர முடியும், தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் கடல் அதற்கும் பன்மடங்கு பன்மடங்கு மில்லியன் பெரிதானது. இதே போன்றுதான் நீங்கள் அடையக்கூடிய, நீங்கள் உணரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆன்மீக உலகமும் அப்படி அந்த அளவில்தான் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய முன்னோர் ஞானிகளுக்கும் உள்ளது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். ஆக மொத்த ஞானத்தை உங்களுக்கு ஏற்றபடி மட்டுமே உணர முடியுமே தவிர உண்மையான இருப்புணர்வான ஞானத்தை உணர வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.